ஹாய், இன்னைக்கு ஒரு பேஷண்ட் வராங்க. டாக்டர், இன்னைக்கு டேட் எயிட்டீன் ஆயிடுச்சு, எனக்கு எப்பயுமே சிக்ஸ்டீன் அன்னைக்கு பீரியட்ஸ் வந்துடும், இன்னும் பீரியட்ஸ் ஆகலையே, எனக்கு ஏதாவது பெரிய இஷ்யூஸ் இருக்குமா அப்படின்னு பயப்படுறாங்க. ஸோ முதல்ல நம்ம வந்து பாடி மெஷின் மெஷின் கிடையாது. மந்த்லி மந்த்லி அலாரம் அடிச்ச மாதிரி அதே டேட்டில் பீரியட்ஸ் வரணும் அப்படிங்கிறது. ஸோ எது நார்மல், எது அப்நார்மல் மென்ஸ்ட்ரல் சைக்கிள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒரு டுவெண்ட்டி ஒன்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே பீரியட்ஸ் ஆயிடுறாங்கன்னா நார்மல் தான். மந்த்லி வந்து த்ரீ டு ஃபைவ் டேஸ் வரைக்கும் ஃப்ளோ இருக்கலாம். ஃப்ளோ வந்து ஒரு மாடரேட் ஃப்ளோவாக இருக்கும். கூட வந்து பெயின்லாம் எதுவும் இல்லாமல் ஃபோர் ஹவர்ஸ் ஒன்ஸ் ஒரு பேட் சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னா இதெல்லாம் நார்மல் சைக்கிள். இப்போ எது அப்நார்மல்? மந்த்லி டுவைஸ் பீரியட்ஸ் ஆகுறது, இல்லை ஒன்றரை மாதம் ஆகி பீரியட்ஸே ஆகாமல் இருக்கிறது, ஸோ ஏழுலேருந்து பத்து நாள் வரைக்கும் தூரம் ஆகிட்டே இருக்கிறது, வரக்கூடிய ஃப்ளோ வந்து ரொம்ப ஹெவியாக, கிளாட்ஸ் வந்து every one hour once pad change பண்ணிகிட்டே இருக்காங்க, ரொம்ப சிவியராக வயிறு வலியில் துடிக்கிறாங்க, இது எல்லாமே வந்து அப்நார்மல் தான். இந்த அப்நார்மாலிட்டிக்கு என்ன ரீசனாக இருக்கலாம்? ஸோ சின்ன பிள்ளைங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் கட்டிங்கிற ஹார்மோன் பிரச்சனை, இல்லை தைராய்டு ப்ராப்ளம் இருக்கலாம். இல்லை ஸ்கூல் போயிட்டு இருக்க பொண்ணுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டென்ஷன், அந்த மன அழுத்தத்திலேயே வந்து பீரியட்ஸ் ஒழுங்காக வராது. இதே மேரிட் உமன் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சியாக இருக்கலாம், இல்லை ப்ரெக்னன்சி ரிலேட்டட் அபார்ஷன்ஸ் இந்த மாதிரி இஷ்யூஸ், இல்லை ஃபீட் பண்ணுற விமனுக்கு இர்ரெகுலராக வரலாம். இல்லை ஹார்மோன் டேப்லெட்ஸ் எதாவது எடுக்கிறாங்க, காப்பர்ட்டி மாதிரி ஏதாவது கருத்தடை சாதனம் பொருத்திருக்காங்கனாலும் இர்ரெகுலராக இருக்கும். இது நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையில் ஏதாவது கட்டி, இல்லை சதை, இல்லை வீக்கம் இந்த மாதிரி இருந்தாலும் பீரியட்ஸ் ஒழுங்காக வராது. ஸோ இதை எப்படி சரி பண்ணலாம்? முதல்ல ஒரு ப்ராப்பர் டயட் எடுக்கணும், அடிக்குவேட் எக்ஸசைஸ் பண்ணணும், நல்ல தூக்கம் இருக்கணும், மன அழுத்தம் இல்லாமல் இருந்தாவே வந்து மோஸ்ட் ஆஃப் the periods வந்து நார்மல் ஆகிடும். அதையும் மீறி சரியாகலை, ஏதாவது மெடிக்கல் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா உங்கள் கைனகாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணி மெடிசின்ஸ் எடுத்தீங்கன்னா இது சரி பண்ணிடலாம். Thank you.